விளம்பரத்திற்காக ஒரு புகைப்படத்தை காட்டி நம்மை ஏமாற்றும் நிறுவனம் என்று முதலில் நினைத்தேன். ஆனால் நான் அந்த புகைப்படத்தில் பார்த்ததை என் தென்னை மரத்தில் நேரில் பார்த்தேன். முன்னதாக என் தென்னை மரத்தில் ஒரு தேங்காய் கூட இல்லை. இப்போது நான் COCOMAX பயன்படுத்திய பிறகு இது இரண்டாவது முறை. தென்னை மரங்களில் காய்கள் வந்துள்ளன. பெரியதாகவும் அதிகமாகவும் வந்துள்ளன. இந்த இலைகளை பாருங்கள். முன்பு கருப்பு பூச்சி தாக்கியிருந்தது. நான் COCOMAX மூன்று முறை பயன்படுத்தினேன். இப்போது இலைகளில் நல்ல மாற்றம் ஏற்பட்டுள்ளது. பூச்சித் தாக்கம் நின்றுவிட்டது. இலைகள் பச்சை நிறமாக மாறியுள்ளன. இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. COCOMAX பயன்படுத்திய பிறகு நல்ல மாற்றம் ஏற்பட்டுள்ளது. வணக்கம், நான் செலுவராஜ். நான் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவன். எனக்கு சுமார் ஐம்பது தென்னை மரங்கள் உள்ளன. பப்பாளி, வாழை, எலுமிச்சை உள்ளிட்ட பல வகை பழமரங்களும் வைத்திருக்கிறேன். ஆனால் தென்னை மரங்களை பார்த்து மிகவும் கவலையாக இருந்தது. ஒரு மரத்திலும் ஒரு தேங்காய் கூட நிலைக்கவில்லை. ஒரு நாள் கைபேசியை பார்த்து கொண்டிருந்த போது ஃபேஸ்புக்ல APKS Organics என்று பார்த்தேன். அவர்களுக்கு நான் தொலைபேசி செய்து இது உண்மையா இல்லையா என்று கேட்டேன். அவர்கள், சார், நீங்கள் ஒருமுறை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள் என்று கூறினார்கள். அதன்பின் ஆர்டர் செய்து வாங்கினேன். அவர்கள் தொடர்பு கொண்டு தொலைபேசியில் பத்து லிட்டர் தண்ணீருக்கு ஒரு லிட்டர் COCOMAX கலந்து மரத்தின் சுற்றிலும் ஊற்ற வேண்டும் என்று கூறினார்கள். முதல் மாதம் ஒரு மரத்திற்கு நூறு மில்லி கோகோமேக்ஸை ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து பயன்படுத்தினேன். அதே முறையில் தொடர்ந்து மூன்று மாதங்கள் பயன்படுத்தினேன். முன்னதாக ஒரு காய் கூட இல்லாத நிலையில் COCOMAX பயன்படுத்திய பிறகு நான் நேரடியாகச் சாட்சி. தென்னை மரங்களில் நிறைய தேங்காய்கள் வந்துள்ளன. நோய் முற்றிலும் நின்றுவிட்டது. முன்பு இலைகள் மஞ்சள் நிறமாக இருந்தன. இப்போது அனைத்தும் பச்சை நிறமாக மாறியுள்ளன. COCOMAX போலியானது, பணத்தை வீணாக்கி விடுவோமோ என்று நினைத்தேன். ஆனால் பயன்படுத்திய பிறகு புரிந்தது, நான் பணத்தை இழக்கவில்லை. அவர்கள் எனக்கு தென்னை மரங்களில் தேங்காய்களை பணம் போல திருப்பிக் கொடுத்துள்ளனர். ஒரு விவசாயியாக நான் சொல்கிறேன், நீங்கள் இதை பயன்படுத்தலாம். முன்னதாக நான் என் தோட்டத்தில் தேங்காய் தண்ணீர் கூட எடுத்ததில்லை. COCOMAX பயன்படுத்திய பிறகு இப்போது தேங்காய் தண்ணீர் அதிகமாக உள்ளது. வளர்ச்சியும் சிறப்பாக உள்ளது. முன்னதாக குறும்பைகள் உதிர்ந்து கொண்டே இருந்தன. COCOMAX பயன்படுத்திய பிறகு ஒரு குறும்பை கூட உதிரவில்லை. இலைகளில் இருந்த கருகல், கரும்புள்ளி போன்ற நோய்கள் அனைத்தும் போய்விட்டன. இப்போது இலைகள் முழுவதும் பச்சை நிறமாக உள்ளன. இந்த COCOMAX எனக்கு பல நன்மைகளை அளித்துள்ளது. நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள்.